الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والجميع المسلمين مؤمنين كلهم أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. وقال أيضا: فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور. قال نبينا صلى الله عليه وسلم: إن المؤمن لينلي شياطينه كما ينلي أحدكم بعيره في سفره. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கிட்டத்தட்ட மனோ இச்சையும், அதாவது தன்னுடைய ஹவா உன் நஃப்ஸ், மனதினுடைய அந்த நாட்டங்கள், அதுவும் ஷைத்தானுடைய அந்த சூழ்ச்சிகளும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். ஷைத்தானுடைய அந்த நுழையும் இடம் என்பது பல விஷயங்களை கொண்டு அவன் நம்முடைய கல்விக்குள்ளே நுழையக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் அதில் ஒன்று வலப், கோபத்தை கொண்டு நுழைவது. அதை பற்றி நான் முன்னால் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன். இரண்டாவது ஒன்று ஷஹ்வத், அதாவது ஆசை, தன்னுடைய உள்ளத்தினுடைய ஆசைகள், அதன் மூலமாகவும் ஷைத்தான் நம்மோடு வருவான். அல்லாஹு தாலா பல இடத்திலே சுட்டி காட்டும், ஒரு இடத்திலே சுட்டி காட்டும் பொழுது, ஷைத்தான் நிச்சயமாக உங்களுக்கு எதிரிதான், இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவுன் ஃபத்தஹிதுஹு அதுவா, நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு எதிரிதான், அவனை நீங்கள் எதிரியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள், நண்பனாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம் என்பதாக சுட்டிக்காட்டியிருப்பான். அதே போன்று அல்லாஹு தாலா அந்த மனதை பற்றி, தன்னுடைய கல்வியை பற்றி சொல்லும் பொழுது, உள்ளம் என்பதை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லும் பொழுது சூரத்து ஷம்ஸிலே சொல்லுவான், வனஃப்ஸி வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வகத் காப மன் தஸ்ஸாஹா. அந்த கல்வி பற்றி, அந்த கல்வியின் மீது சத்தியமிட்டும் அதனுடைய நன்மை தீமைகளை பற்றி அல்லாஹு தாலா அறிவித்து விட்டான் என்பதாகவும், அதை யார் சுத்தப்படுத்துகிறாரோ பரிசுத்தப்படுத்துகிறாரோ ஷைத்தானுடைய அந்த நுழையும் இடங்களை விட்டும் பாதுகாத்து கொண்டு அதை நல்வழியில் யார் செலவிடுகிறாரோ, சரியான முறையில் செல்ல வைக்கிறாரோ அவர் அஃப்லஹ வெற்றி பெற்று விட்டார் என்பதாக அல்லாஹு தாலா தன் திருமறையிலே சுட்டிக்காட்டுவார். அடுத்து அதை தொடர்ந்து வகத் காப தஸ்ஸாஹா, அதை யார் புழுதிப்படச் செய்தாரோ, அழுக்கடைய வைத்தார்களோ அவர் தோல்வி அடைந்து விட்டான் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லுவான். இங்கு நடக்கக்கூடிய வாழ்க்கையில் நாம் அப்படித்தான் இருப்போம், நல்ல முறையிலே வாழ்வோம், சந்தோஷமாக இருப்போம். ஆனால் நாளை மறுமையிலே நாளை மறுமையிலே அங்கே நாம் அந்த அஃப்லஹல் முஃமினூன் என்கிற இடத்தில் இருக்கிறோமா அல்லது தோல்வியடைந்து நரகத்திற்கு செல்கிறோமா என்பதை அந்த நப்சின் சுத்தத்தை கொண்டுதான் முடிவு செய்யப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் மிக முக்கியமான ஒன்று கல்வின் சுத்தம். அடிக்கடி மஞ்சுராஜா சொல்லுவாங்க, உங்களோட உள்ளத்தை சுத்தமா வச்சுக்கோங்க, உள்ளம் தான் பிரதானமானது, அதுதான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இஹ்யா உலூமுத்தீன்ல சொல்லும் போது சொல்லுவாங்க ஒரு இடத்துல, ஆஹ் உள்ளம் கல்வி என்பது எப்படிப்பட்டது என்றால் ஒரு கண்ணாடியை போன்று. நம்ம அது எந்த அளவுக்கு பரிசுத்தமா கண்ணாடி சுத்தமா வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு முகத்தில் உள்ள குறைகளை தெளிவாக காட்டும், அதனுடைய அழகான விஷயங்களை எடுத்து காட்டும். ஆனா அதுவே தூசியா இருந்துச்சுன்னா, கண்ணாடி தூசியா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நம்ம மூஞ்சி ஒழுங்கா தெரியாது, அழகாவே இருந்தாலும் அழுக்காதான் காமிக்கும். அப்ப அதுக்கு உதாரணமா சொல்லுவாங்க, இது ஒரு உதாரணமா சொல்லிட்டு அது போன்றுதான் நம்முடைய உள்ளம் அங்கே அல்லாஹுடைய அந்த இடத்திலிருந்து பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நம்முடைய உள்ளம் அழுக்கடைந்திருக்கும், அல்லாஹுடைய நினைவை விட்டும் தூரமாக ஆகிவிடும் என்பதாக சொல்லி அடுத்தபடியாக ஒரு உதாரணத்தை சொல்வார்கள். பொதுவாக மழை பெய்யும், மழை பெய்யும் என்பது அல்லாஹுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய ரஹ்மத்துடைய துளிதான் ரஹ்மத், மழை துளி. அந்த மழை துளி எல்லோருக்கும் பொதுவாகத்தான் பெய்யும். ஆனால் அது விழும் இடங்களை பொறுத்து அதனுடைய தன்மைகள் மாறுபடும் என்பதையும் உதாரணமாக சுட்டிக்காட்டுவார்கள். அப்படி என்று சொன்னால் நாம் எந்த அளவிற்கு அந்த ஹவா உன் நப்ஸ் அதை நாம் பரிசுத்தமாக ஆக்க வேண்டும். நப்ஸை அல்லாஹு தாலா சொல்லியதை போல அது அஃப்லஹ மன் ஜக்காஹா என்று தன்னுடைய வசனத்திலே நாம் எல்லாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியதை போல நாம் வாழ்வதற்குரிய தௌஃபீக்கை அல்லாஹு தாலா தர வேண்டும். அது மட்டுமல்லாமல் அல்லாஹு தாலா ஒரு இடத்திலே சுட்டி காட்டுவான், ஃபஇன்னஹா லா தஅமல் அப்சார், அவருடைய பார்வைகள் குருடாக இருக்கவில்லை. ஏன்னா நாமெல்லாம் பார்க்கிறோம்ல, எல்லாத்தையும் பார்க்கிறோம், எல்லா விஷயங்களையும் பார்க்கிறோம், நல்ல விஷயங்களை பார்க்கிறோம், தீய விஷயங்களை பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் தாலா சுட்டி காட்டுறான் அதைத்தான், லா தஅமல் அப்சார், அவருடைய பார்வைகள் குருடையாக குருடாக ஆகவில்லை, மாறாக வலாக்கின் தாமல் குலூப், அவருடைய கல்புகள் குருடாகிவிட்டது. எப்படிப்பட்ட கல்புகள்? அல்லதி ஃபி சுதூர், அவருடைய உள்ளங்களிலே நெஞ்சுகளிலே இருக்கிறதே அப்படிப்பட்ட அந்த கல்புகள் குருடாக ஆகிவிட்டது, நன்மையை அறிய முடியாததாக. அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கராவிலே சுட்டி காட்டுவான் அல்லவா, ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம் வ கிஷாவத்துன். அவர்களுடைய இது வந்து அல்லாஹு தாலா முனாஃபிகளை பத்தி சுட்டி காட்டுவான். ஆனா நமக்கும் முனாஃபிக்கும் மத்தியில எந்த வித்தியாசமும் இல்லாம இருக்கிறது தான் நாம இங்க தெரிஞ்சுக்கிறணும். அல்லாஹு தாலா அவர்களுடைய உள்ளங்களை முத்திரையிட்டு விட்டான், அவர்கள் அறிய முடியாது, கேள்வி வர மாட்டார்கள், செவியேற்றாலும் அது அவர்களுடைய உள்ளங்களுக்கு சென்றடையாது. அது போன்று நம்முடைய கண்களும் நம்முடைய உள்ளங்களும் குருடாக இருக்கிறது என்று சொன்னால் நாம் என்ன கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறோம்? நம்முடைய கல்வியின் பலன் இருக்கிறதா? அதனுடைய அந்த நத்தீஜா நாம் என்ன எடுத்திருக்கிறோம் இதுவரைக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆஹ் ஒரு தலைப்பு கூட கொடுத்திருந்தாங்க இந்த வாட்டி, இமாம்களின் துணிவு அப்படின்ட்டு. இமாம்களை பத்தி அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லா, ஆஹ் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அது போன்ற விஷயங்களை அவர் அதிகம் பேசியிருந்தாலும் அதுக்கடுத்து கடைசியில ஒன்று சொன்னாரு, நம்முடைய இமாம்கள் நம்முடைய இமாம்கள் சில விஷயங்கள் சொன்னாரு. நம்முடைய இமாம்கள் அப்படின்றத விட நாளைய இமாம்கள் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா நாமளும் கிதாபுகளை ஓதுறோம், பல கிதாபுகள் ஓதுறோமோ இல்லையோ சொல்றத செவிப்படுறோம். மற்ற மக்களுக்கும் அவாமுன் நாசுக்கும் நமக்கும் மத்தியில் பல வித்தியாசங்கள் இருக்கிறது. அடிக்கடி ஹஜ்ரத் சொல்லுவாங்க, ஆஹ் நீங்க வந்து சுன்னத் தொழுவுறீங்களா? தொழுவுறீங்க. ஃபர்லு தொழுவுறீங்களா? தொழுவுறீங்க. இதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் பை. அதை தாண்டி என்ன செய்றீங்க? குர்ஆன் ஓதுறீங்களா? மாசம் மாசம் கரெக்டா குர்ஆன் முடிச்சிடுறீங்களா? நஃபிலான தொழுகைகள் எத்தனை தொழுவுறீங்க? ஆஹ் காலைல இஷ்ராக் தொழுதுட்டீங்களா? லுஹா தொழுதுட்டீங்களா? இதைத்தான் நம்ம கேட்கணும். கேட்கலாமா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம அமைதியா இருந்துட்டா எதுவும் சொல்ல மாட்டாங்க, விட்டுருவாங்க. அதுவே அது நீங்க எங்கிட்ட கேளுங்க, நாங்க அடிக்கடி தொழுவணும், எங்களுக்கான துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு கேட்டு ஒரு ஆர்வம் ஊட்டுவாங்க. இதுதான் நமக்கும் மற்ற நபருக்கும் வித்தியாசம். அப்போ நம்ம நம்முடைய ஹவா அந்த நப்ச நம்ம சரியான முறையில் கொண்டு வருவது நமக்குரிய வேலை, அது ஒரு பயிற்சி. ஆஹ் இஹ்யா உலூமுத்தீன் ஒரு கிதாப் நம்ம மாசால வச்சிருக்காங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு கிதாப். எழுதுனது யாரு? கசாலி அவங்கள. அதனால ஒரு தரமான கிதாப். அந்த கிதாபுல முதல்ல முதல்ல சொல்லுவாங்க ஹவா உன் நப்ச பத்தி சொல்லுவாங்க, அடுத்து வலவை பத்தி சொல்லுவாங்க, ஷஹபத்தை பத்தி சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க உள்ளத்தை பத்தி பல. அதாவது நம்ம இது வரைக்கும் அப்படி யோசிக்கவே மாட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பது அறுபது பக்கங்களை கல்வை பத்தியே சொல்லி முடிச்சுட்டு அதுக்கடுத்து அது எப்படி பழக்கப்படுத்துறது அப்படின்ற விஷயத்தை சொல்லுவாங்க. அப்போ அவ்வளத்தையும் நம்ம படிச்சு முடிச்ச பின்னாடி அதனுடைய விளக்கங்களை தெரியும் பொழுது நாமும் அதற்குரிய பயிற்சியை கொடுப்பதற்கு மிக எளிதாக இருக்கும். அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. நாம் அதிகம் அதிகம் நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தக்கூடியவர்களாக, பிறகு மற்றவர்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கியருள் புரிவானாக. ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.